ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. இங்கிலீஷ் புத்தாண்டினோட நல்வாழ்த்துக்களை கூறி ரிஷபராசி அன்பர்களை வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமைய போகின்றது. மேலும் அதாவது வெற்றி மேலே வெற்றி குவியும் ஒரு அற்புதமான நேரத்தை உங்களுக்கு கிரகங்களுடைய வளர்ச்சி என்பது, சுழற்சி என்பது உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி காட்டுகிறது. அந்த வகையில் உயர்ந்த நிலைக்கு செல்ல செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. காலபுருஷ தத்துவத்துக்கு இது ரெண்டாம் வீடாக கொடுத்துருக்கிறது. ரெண்டாம் வீடான்னு என்ன? தன வாக்கு குடும்பஸ்தானம். ஒரு குடும்பம் நிர்ணயம் பண்றதுல இந்த ராசி ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு பெறுகிறது. ஏன்னா இரண்டு பெண் கிரகங்கள், அதாவது ஒன்று சுக்கிர பகவானுடைய வீ ஆட்சி பெற்ற வீடு, சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு. அதனால பெண்களுடைய டோட்டல் ஆளுமை வந்து இந்த ராசிக்கு இருக்கிறது. அதை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திருமணம் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆளுமை இந்த ராசிக்கு உண்டு. இப்போ ராசியில வந்து சுபக்கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை மிக திருப்திகரமாக அமையும். பாவக்கிரகங்கள் அதிகமாக ராசியில் இருந்த பட்சத்தில் திருமண வாழ்க்கையில கரணமுருடான சூழ்நிலை உண்டாகும். அதனால்தான் கிருஷ்ண பரமாத்மா இந்த ஒரு ராசியை லக்னத்தை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு கூட நம்ம நினைச்சுக்கலாம். ஏன்னா காரணம், கிருஷ்ண பரமாத்மானுடைய வாழ்க்கையில எல்லாம் பெண்கள் மயமாக தான் இருந்திருக்கு இல்லையா? ஏன்னா பிறக்கிறது ஒரு இடத்துல பிறக்கிறாரு, கண்ணாபிரான் வந்து ஒரு இடத்துல பிறக்கிறாரு, அந்த இடத்துல இருந்து மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு மாற்றப்படுகிறார், கோகுலத்துக்கு மாற்றப்படுகிறார். அங்கே ஒரு தாய், ரெண்டு தாய் கிருஷ்ண பகவானுக்கு இருக்கிறது ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்ததுனால. சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு இல்லையா? சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. அதனால தான் சுக்கிரன் வந்து ரொம்ப விரைவான கிரகம் இல்லையா? வெரி வெரி குவிக் பிளானட்ஸ். அதனால தான் வேகமாக உயரக்கூடிய அமைப்பு ரிஷபராசி உண்டு. சுக்கிரனா இருக்கிறதுனால வேகமாக உயரக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு யோகம் தரும். சுக்கிரன் புதன் எப்பவுமே லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்கள் சம்பந்தம், இந்த ரெண்டு வந்து விரைவான கிரகங்கள். அதாவது ஒரு மனிதன் திடீர்னு ஓவர் நைட்டில் ஒரு பேரும் புகழ் அடையிறது என்பது, திடீர்னு சினி ஃபீல்டில் ஒரு படத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடையிறது என்பது, ஒரு டைரக்டர் ஒரு படத்தின் மூலமாக, ஏன்னா இது சுக்கிரன் சம்பந்தப்பட்டது, கலைத்துறைகள், சினி ஃபீல்டு, ஃபோட்டோகிராஃபிக் லைன், அறுபத்தி நாலு கலைகள் இதில் வரலாம். எந்த கலையானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சங்கீதம், அதாவது நடனம், பரதநாட்டியம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சுக்கிரன பலம் பொறுத்து தான் உங்களுக்கு எல்லா யோகங்கள் என்பதை உருவாகும்.
அதனால தான் ஒரு அற்புதமான ஒரு ரசனை கொண்ட ஒரு கிரகங்கள்னா சுக்கிரன் புதன் நாம் எடுத்துக்கலாம். சுக்கிரன் இல்லைன்னு ஒன்றும் இல்லை, ஏன்னா அவர் காதல் கிரகம் இல்லையா, அவர் இல்லைன்னு உலகத்தில் அன்பு என்பதே இருக்காது. ஆக இந்த ஒரு கிரகத்துக்கு வந்து எப்போவுமே இதுக்கு ஒரு சின்னமே நம்ம எடுத்துக்கொண்டால் ஒரு காளை மாடு வந்து ரிஷபம் என்பதே சிவபெருமானுடைய வாகனம் அல்லவா. அதனால தான் எப்பவும் ஒரு பொறுப்பு சுமந்து கொண்டே இருப்பார்கள். அவர் குடும்ப பொறுப்பு அல்லது ஒரு அம்மா பொறுப்பு, அப்பா பொறுப்பு, குடும்பத்தில் உள்ளவங்களுடைய பொறுப்பு, இல்லை சமுதாயத்தில் ஏதோ ஒரு நல்ல பொறுப்பு, இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு காலமெல்லாம் சிவனை சுமந்து கொண்டு இருக்கின்ற ரிஷபத்தை போலே இவரும் ஒரு சுமை வந்து எப்பவுமே தாங்கி கொண்டு இருப்பார். ஆனால் திடகாத்திரமான உடம்பு, திடகாத்திரமான மனது கொண்டவர்கள் எளிதில் சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஆக இந்த ராசிக்கு ஒரு அற்புதமான மாற்றம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறது. எப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா குரு பகவான் அதாவது நமக்கு யோகம் தரக்கூடிய சனி பகவான். ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு ராஜயோக்காரகன் இல்லையா, பாக்யாதிபதி தன, அப்புறம் வந்து கர்மாதிபதி, தர்ம கர்மாதிபதினு மகத்தான ஒரு ராஜயோகம் செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. சனி பகவான் பதினாறாவது இடத்துக்கு வர்றது என்பது மிகப்பெரிய, அதாவது ஒரு முப்பது இருபத்தி இருபத்தி ரெண்டரை வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சமாச்சாரம். முப்பது வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய சமாச்சாரம். இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு சனி பகவான் வருகிறார். லாபஸ்தானத்தில் சனி வர்றாரு. ஸோ மிகப்பெரிய உயர்ந்த நிலை. அது ஒரு ஜலராசியில் வர்றதுனால, மீனத்தில் வர்றதுனால வெளிநாடு வியாபாரங்கள் வர்த்தகங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி கைக்கூடிய அளவுக்கு ஏற்கனவே பாக்கியாதிபதி கர்மாதிபதி தனஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தான் நல்ல தொழில் கொடுத்தாரு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அதை விட பல மடங்கு மகத்தான ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமைய போகிறது. குரு பகவான் எடுத்துக்கொண்டால் நமக்கு ஏற்கனவே குரு பகவான் வந்து எட்டு ப பதினொன்று கூடையவரதாக வருகிறார். அதனால தான் குரு நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை தரமாட்டார். தேவகுரு அசுரகுருவுக்கு நன்மை தரமாட்டார். இருந்தாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு வந்து தனஸ்தானத்தில் விழுவது. ரெண்டாம் வீட்டில் குரு அமர்வது என்பது ஒரு புறம் நமக்கு யோகம் தரலை என்றாலும் ரெண்டுலேருந்து உட்கார்ந்தபடி எட்டாம் வீட்டுன்னு பார்க்குறாரு. எட்டாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால எந்த ஒரு நன்மை நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்பாராத ஒரு செல்வ சம்பத்தை கொடுப்பார். அதாவது எதிர்பாராத ஆறு எட்டு பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த மூணு அம்சங்கள் நமக்கு வரும்போது ஆறாம் வீட்டை பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகிடும், ஏற்கனவே தொழிலில் பயங்கரமான நஷ்டம், எதிரிகள் இருந்தாங்க, சம்மந்தம் இல்லாத சொந்த பந்தங்களை எதிரிகள் உருவாக்கப்பட்டாங்க, அவங்க சில வழக்குகளை தொகு தொடு அதாவது கொடுத்தாங்க, அது நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க, அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய நிலை. கடன்களை வாங்கியிருக்கீங்க, அந்த கடன்களை கட்ட முடியாத எதிர்பாராத அளவுக்கு ஒரு சில நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குது, எதிர்பாராத அளவுக்கு வருமானம் வரல அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் நமக்கு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய சமயம்.
வம்பு தும்புகள், வழக்குகள், எதிர்பலம் குன்று விடுதல், இது போன்ற நிலைகள் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது எல்லாம் வந்து ஒழுங்காகிவிடும். எட்டாம் வீட்டையே பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு அம்சம் உண்டு. தன்னுடைய ராசினை பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. அதாவது வைத்திய செலவுகள் குறைந்து விடும், எதிர்பாராத தனலாபம் வரும், திடீர்னு வந்து ஒரு எதிர்பாராத ஜாக்பாட் அடிக்கும், தொழிலில் ஒரு ஒரு மிகப்பெரிய உதவிகள் கிடைக்கும். எங்கே சென்றாலும் நம்மளோட செல்வாக்கு சொல்வாக்கு வந்து சட்டுன்னு உயரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. தொழில் வழி வழியில் சிறப்பு, சம்பாத்தியம் பல மடங்கு பெருகும். பதினொன்றுல சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலை கொடுப்பா. பதினொன்று சுக்கிரன் வர்றது மிகப்பெரிய ஒரு அம்சமான நிலை என்பதை நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். குரு பகவான் பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். பத்தாம் வீட்டையை பார்க்கிறம்போது தொழிலில் குடிகட்டி பறக்கும். முன்னே என்ன நிறைய தொழில் நம்ம கிட்டக்கு வரும். அதில் வந்து ரெண்டு மூணு தொழில் தான் வரும். பத்து தொழில் வந்து பேசிட்டு போவாங்க, அதில் ஒன்று ரெண்டு தொழில் தான் வரும். உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கொட்டேஷன் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறோம், வேலைக்கு வந்து கொட்டேஷன் கம்மியாக கொடுத்துருக்கு, இருந்தாலும் நம்மளுக்கு வராமல் வேறு இடத்துக்கு போயிருக்குது. அதாவது தேடி வந்த தொழில் கூட நம்மளை விட்டு விலகி இருக்குதுன்ற கவலை இப்போ மாறிடும். ஏன்னா இப்போ நீங்கள் விட்டு போன தொழிலெல்லாம் தேடி வரும். ஸோ தொழில் உயர்வான நிலை. அதே உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம எவ்வளோ வேலை செஞ்சாலும் அங்கீகாரம் கொடுக்கல, நம்மளை குறை கூறிக்கொண்டே இருக்கிற இருந்தார்கள், தொல்லை பண்ணிகிட்டே இருந்தார்கள். அவங்க எல்லாம் இப்போ வந்து தேடி வந்து நம்மளுக்கு மேலதிகாரிகள்லேருந்து எல்லாம் நமக்கு தோல் தட்டி மேலே முன்னுக்கும் நம்ம முன்னேற்றத்துக்கு உண்டாக்கின வழி காட்டுவார்கள், உதவி செய்வார்கள். பல வகையில் நமக்கு வெற்றி. பொது வாழ்வில் உள்ளவங்க அரசியல்வாதிகள் ஆகட்டும் மிகப்பெரிய நன்மை. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பல மடங்கு லாபங்களை குவிக்கக்கூடியது அநேக வழிகளில். அநேக வழிகள். லெவன்த் லார்டு, அதாவது eleventh Saturn in the eleventh house which gives abundant wealth and as well as unexpected success in the material life அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் நமக்கு அங்கே வருகிறது. பத்தாம் வீட்டில் குரு பார்வை விழுது. இது பத்தாவது பதினொன்றுக்கு தொழில் இருக்குது, சனி பகவான் உட்காந்துருக்கிறா. பத்தாம் வீட்டில் குரு பார்வை விழுது, மிகப்பெரிய நன்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு ஒரு ஜாக் பாட்டு. ஏன்னா ராசிகளில் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பாக யோகம் தரக்கூடிய இது வருஷம் பூரா நன்மை தரணும்னா அது ரிஷப ராசி நம்ம எடுத்துக்கலாம். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் என்பது உறுதியாக கிடைக்கும். ஏன்னா மூணுல ராசிக்கு வந்து இங்கே நமக்கு ராசிக்கு வந்து ஐந்தாம் பாவத்தில், அதாவது நாலாம் பாவத்தில் கேது வரான், பத்தாம் பாவத்தில் ராகு வரான். ஸோ பத்தாம் பாவத்தில் ராகு வராரு, பதினொன்றாம் பாவத்தில் கேது அதாவது சனி பகவான் வராரு. குரு பகவான் வந்து மூணாம் பாவத்துக்கு வந்து, அதாவது ரெண்டாம் பாவத்துக்கு வந்து அங்கேருந்து ஆறு எட்டு பத்தாம் பார்வையாக நல்ல இடங்களை பார்க்கிறார். இதை விட ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன தேவை? நீங்கள் வந்து இதுக்கு முன்னே வாழ்க்கையில் ஒரு படி உயர்ந்து விட்டால் இப்போ நாலு படி உயரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை.
ஆக நன்றாக நீங்கள் பயன்பெற்றுக்கொண்டு தொழில் வளர்ச்சி அபாரமாக செய்து எடுத்த காரியங்களில் நல்ல வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய, எதிரிகளை வீழ்த்தக்கூடிய, அற்புதமாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பொன்னேரம்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம் இப்போ வந்திருக்குது. நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொண்டு மிக உயர்ந்த நிலை நிச்சயமாக அடைவீர்கள். சர்வேஜனா சுகினோ பவன்.